வணக்கம். நம்மில் நிறைய பேர் காலையில் சாப்பிட உட்காரும் பொழுது இன்னிக்கும் இட்லியா, வேற எதுவும் செய்யக்கூடாதா என்று கேட்பார்கள். இந்த டயலாக் அநேகர் வீட்டிலும் இடம்பெறும். உண்மையிலேயே நம் இட்லியில் எவ்வளவு நன்மைகள் இருக்கு தெரியுமா? இட்லியில் போய் அப்படி என்னதான் பெரிதாக நன்மை இருக்க போகிறது என்றுதானே கேட்கிறீர்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். அதன் பிறகு இட்லியை வேண்டாம் என்று சொல்ல மாட்டீர்கள். தினமும் காலையில் இட்லியை தவிர வேறொன்றும் தொடமாட்டீர்கள். இன்றைக்கு உள்ள இளம் தலைமுறைக்கு இட்லி சாப்பிடுவதால் உள்ள நன்மைகள் பற்றி தெரியாது. அது ஆவியில் வேகும் எளிமையான உணவு, அவ்வளவுதான் தெரியும். அரிசியையும் உளுத்தம் பருப்பையும் ஊற வைத்து அரைத்து மறுநாள் காலையில் இட்லி செய்து சாப்பிடுகிறோம். இது மிகச் சிறந்த 2 மடங்கான சத்துணவு என்று சமீபத்தில் ஆய்வு ஒன்றில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. அரிசியிலும் உளுத்தம் பருப்பிலும் உள்ள விட்டமின்கள், நார்ச்சத்துகள், இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் போன்றவை நோய் நச்சு முறிவு மருந்தாக உயர்கின்றன. மேலும் இதனால் உடலுக்கு தேவையான தாது உப்புகளும் அமினோ அமிலங்களும் கிடைக்கின்றன. முக்கியமாக இதில் குளுட்டன் இல்லை. உளுத்தம் பருப்பு சேர்த்து இட்லி செய்வதால் இதனை காலை வேளையில் உணவாக எடுத்து வந்தால் நாள் முழுவதும் உடல் வலிமையுடனும் சுறுசுறுப்புடனும் செயல்பட முடியும். உளுந்தை நீராவியில் வேக வைப்பதன் மூலம் உளுந்தில் உள்ள சத்தை சேதப்படுத்தும் காரணிகள் அழிக்கப்படுவதால் கனிம சத்துகள் உடலுக்கு கிடைப்பது அதிகரிக்கிறது. மேலும் இட்லி மாவை நொதிக்க வைக்கும் முறையினால் அதில் புரதங்களின் இருப்புத்தன்மை அதிகமாகும் மற்றும் விட்டமின் பி சத்தின் அளவு மேம்பட்டு இருக்கும். பொதுவாக வேக வைக்கும் முறையில் சமைக்கப்படும் இட்லியில் கொழுப்புகள் சுத்தமாக இருக்காது. இதனால் உடலில் தேவையற்ற கொழுப்புகள் சேர்வதை தடுக்கலாம். அதே போன்று இது எண்ணெய் இல்லாமல் ஆவியில் சமைக்கப்படுவதால் இதயத்திற்கு பாதுகாப்பு அளிக்கிறது. கொழுப்புச்சத்து இல்லாததே இதற்கு காரணமாகும். அதே போன்று காலையில் மற்ற உணவுகளை விட இட்லியை சாப்பிட்டால் செரிமான மண்டலத்தினால் எளிதில் செரிக்கப்படும். இதனால் செரிமான மண்டலம் சீராக இயங்கும். அதனால்தான் மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு இட்லியை பரிந்துரை செய்கிறார்கள். மேலும் இதில் திசுக்களை பழுது பார்த்து புதுப்பிக்கும் லைசின் என்ற அமினோ அமிலம் 3 மடங்கும், சிறுநீரகங்களின் செயல்பாட்டுக்கு உதவும் காமா அமினோபட்ரிக் என்ற அமினோ அமிலம் 10 மடங்கும் உள்ளன. முக்கியமாக இரவில் ஊற வைத்து சாப்பிடும் கொண்ட கடலையில் கிடைப்பது போல தாது உப்புகளும் அமினோ அமிலங்களும் இதிலும் கிடைக்கின்றன. பயறு வகையான உளுந்தும் தானிய வகையான அரிசியும் சேர்க்கப்படுவதால் புரத சமநிலையும் தரமான புரதமும் கிடைக்கின்றன. பயறு வகை புரதத்தில் லைசின் எனும் அமினோ அமிலம் அதிகமாகவும் தானிய வகை புரதத்தில் மெத்தியோனைன் என்ற அமினோ அமிலம் அதிகமாகவும் உள்ளன. இதில் லைசின் அமிலம் பசி ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறது. இட்லி மூலம் இந்த அமிலம் உடனே கிடைப்பதால் பசியும் உடனே அகன்று மன திருப்தியும் கிடைக்கின்றது. அதே போன்று உளுந்து தோலில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சம விகிதத்தில் உள்ளன. அதனால் தோல் உளுந்துடன் இட்லி தோசையை சாப்பிடுவது உடலுக்கு கூடுதல் வலுவூட்டும்.
பொதுவாக நாம் சாப்பிடுகிற உணவு என்பது ருசிக்காக மட்டுமல்லாமல் அதனால் சத்துகள் கிடைக்கக்கூடியதாகவும் எந்த பக்க விளைவும் இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த வகையில் காலையில் இட்லியே சிறந்த உணவு என்பது பல ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இனி இட்லியை யாரும் வெறுக்காமல் விரும்பி சாப்பிட பழகிக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.